நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஒரு சினிமா என்ன மாதிரியான தாக்கத்தை பார்வையாளனுக்கு கடத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒரு சினிமாவை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரமாவது அந்த உணர்வுடன் திரையரங்கத்தை விட்டு வெளியே வருகிற பொழுது வேறு விதமான மாற்றத்தை அந்த ரசிகனுக்கு அல்லது அந்த பார்வையாளனுக்கு கடத்துது அப்படிங்கிறத சைக்கலாஜிக்கலாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் பல சினிமாக்கள் அந்த வேலையை செய்வதே இல்லை. பொழுதுபோக்கு கூட இருக்கட்டும், அல்லது காதல் திரைப்படமாக இருக்கட்டும், அல்லது சமூகம் சார்ந்த பிரஞையுடன் வரக்கூடிய திரைப்படங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு சினிமாவை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே நமக்குள்ள ஏற்படக்கூடிய முதல் எண்ணம் அல்லது முதல் சிந்தனை என்னவாக இருக்கணும்னா, அந்த சினிமாவை ஒட்டிய அடுத்த கட்ட நகர்வாக அந்த சிந்தனை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட வேலையை தான் பல கலைஞர்கள் செய்கிறாங்க. காலம் கடந்து அவங்க தான் மக்கள் மத்தியில் நிலைத்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிட்டு, இன்னைக்கு திரை விமர்சனத்தில் என்ன படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே குக்கு, ஜோக்கர், அதுக்கப்புறம் வந்து ஜிப்சி, அப்புறம் ஜப்பான், இது மாதிரியான படங்கள் இயக்கி தனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்ட Raju Murugan இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய My Lord திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். திரைப்படத்தினுடைய விமர்சனத்துக்கு தயாரா இருக்கீங்களா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ப்ராக்யூர்மைண்ட் ஏஐ புத்திசாலியான தானியங்கி செயல்பாடுகள் மற்றும் நேரடி தகவல்களுடன் கொள்முதல் செயல்முறையை மாற்றுகிறது. ஏஐ சலுகை பகுப்பாய்வு முதல் சந்தை நுண்ணறிவு வரை ப்ரொக்யூர்மைண்ட் ஏஐ குழுக்களுக்கு விரைவாகவும் புத்திசாலியாகவும் நம்பிக்கையுடன் முடிவுகள் எடுக்க உதவுகிறது.
My Lord திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். கோவில்பட்டி பகுதியில முத்துச்சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எளிய மனிதன் சுசீலா அப்படிங்கிற தன்னுடைய மனைவியோட வாழ்ந்துட்டு வர்றார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளலாருடைய சித்தாந்தத்தை வாழ்க்கையினுடைய அடிப்படையாக வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு எளிய குடும்பத்துக்காரங்க இவங்க. ஸோ இவங்க இருந்துகிட்டு இருக்கப்ப ஒன்றிய துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சுஜாதா மோகனுக்கு இரண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகுது. ஸோ சிறுநீரகங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய பிளட் குரூப்பு வெரி ரேர். தேடி பார்க்குறாங்க, எங்கேயாவது டோனர் கிடைப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய ரத்த வகைக்கு ஒத்து போகக்கூடியவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். அதில் ஒருத்தர் கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய முத்துச்சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ கிட்னி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணுறாங்க முத்துச்சிற்பியை. முத்துச்சிற்பி ஒத்துக்கிறார். அதற்கு பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, திடீர் திடீர்னு அவருக்கு மனமாற்றம் ஏற்படுது. ஐயோ நம்ம கொடுக்க வேண்டாம், கொடுத்துட்டா இந்த மாதிரியான பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு. இந்த பாதிப்புக்கு மத்தியில் அவர் என்ன செய்யறார், அவரை வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு போறாங்க. இதற்கு மத்தியில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டம், அவர் வந்து கடைசியில அந்த சுஜாதா மோகன் என்கிற ஒன்றிய துறை அமைச்சருக்கு தன்னுடைய கிட்னியை தானம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத படத்தினுடைய கதை. படத்தினுடைய ஓப்பனிங் சீனை இப்படிதான் ஆரம்பிக்குது, முத்துச்சிற்பி சூசைட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ அதற்கு பிறகுதான் இந்த படத்தினுடைய கதையை சொல்றாங்க. ஸோ என்ன காரணம், எதற்காக அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த ரெண்டு கிட்னி கதையும், அது வந்து ஒரு சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காக காத்திருக்கக்கூடிய அமைச்சருக்கு தேவை அப்படிங்கிறதும், அதற்காக டோனராக இவரை வந்து செலக்ட் பண்ணுறதும், இவர் வந்து டோனராக இருந்து கொடுக்கலாம் அப்படின்ற இடத்துல மனமாற்றம் ஏற்படுறதும் கதையினுடைய போக்காக போயிட்டுருக்கு. ரைட், சரி, இந்த படத்தில் முத்துச்சிற்பியாக வாழ்ந்திருக்கிறார் அல்லது நடித்திருக்கிறார் அல்லது காட்சியில் பொருந்தி இருக்கிறார் அப்படின்னா சசிகுமாரை தான் சொல்லணும். ரொம்ப சமீப காலமாக சசிகுமாருடைய படங்கள் எல்லாமே எளிய மனிதர்களுடைய, விளிம்பு நிலை மனிதர்களுடைய, அடித்தட்டு மனிதர்களுடைய அடையாளத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை அப்படியே வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் அவருடைய நடிப்பு இருக்குது. ஸோ இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்குது. முத்துச்சிற்பியாகவே அவர் இருக்க, கோவில்பட்டிக்காரன் எப்படி இருப்பான், ஒரு ஒரு இன்னசென்ட்டான அல்லது கொஞ்சம் எளிய மனிதன், வள்ளலாரை பின்பற்றக்கூடிய மனிதன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு அந்த போர்ட்ரைட் அவருடைய எல்லா விதமான செயல்களிலும் முத்துச்சிற்பியாகவே காட்சியளிக்கிறார் சசிகுமார் இந்த படத்தில். அவருடைய மனைவியாக வரக்கூடிய சுசிலா கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய சைத்ரா, சைத்ரா சான்ஸே கிடையாது. சைத்ரா வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப அழகாக, அதாவது அந்த பேர் ரொம்ப அழகான ஒரு பேர். தன்னுடைய கணவர்கிட்டயே வந்து பீடி பற்ற வச்சுக்கிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்க அந்த ஒரு காட்சியே வந்து ஒரு பிரமிப்பையும் அது ரொம்ப எளிய மனிதர்களுடைய யதார்த்த வாழ்க்கை போக்கையும் சுட்டி காட்டுவதாக இருக்கு. அதில் வந்து சைத்ரா அழகாக பொருந்துறாங்க. அவங்களுடைய நடிப்பு இந்த படத்தில் அந்த சுசிலா கேரக்டருக்கு மெருகூட்டி இருக்கிறது என்பதை விட அந்த கேரக்டரை எலிவேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இன்னொரு முக்கியமான கதாபாத்திரங்கள் பார்க்கும்போது நிறைய பேர் வராங்க. அதில் வந்து ஜட்ஜாக வரக்கூடிய ஜெயபிரகாஷ், அப்புறம் வந்து கோபி நயினார், இயக்குனர் கோபி நயினார் நடிச்சிருக்காரு. அப்புறம் ஆஷா சரத் வந்து தான் ஒன்றிய அமைச்சராக வராங்க. அவங்க வந்து ஆஷா சரத்தினுடைய நடிப்பு இந்த படத்தில் காட்சிக்கு அவங்களுக்கு தான் இந்த சிறுநீரகம் தேவை அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தும் போதும், அவங்களுடைய இவங்க தான் அப்படின்னு காட்டும் போதும் அது வந்து ஜஸ்டிஃபிகேஷன் வந்து மிக சரியாகவே அமைஞ்சு போகுது. அதற்கு பிறகு இன்னும் ரெண்டு பேரை நம்ம பார்க்க முடியுது. வசுமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர், அவரும் நம்மளுடைய நண்பர்கள் வட்டத்தில் பழக்கப்பட்டவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் அருள் எழிலன். ஸோ அவங்களையும் பயன்படுத்தியிருக்காங்க படத்தில். ஸோ தன்னுடைய நண்பர்களையெல்லாம் பயன்படுத்துறதுக்கான ஒரு பங்களிப்பை Raju Murugan இயக்குனர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ கதாபாத்திரங்கள் வைஸ்ட்டு பார்க்கும்போது எல்லாருமே சரியாகவே செட்டில்டாக நடிச்சிருக்காங்க. ஒரு சில காட்சிகளில் கொஞ்சம் அமைச்சோத்தனம் இருந்தாலும் பல காட்சிகள் நிதானமாக என்ன சமூகத்தில் நடந்துகிட்டு இருக்கோ அதை அழகாக வெளிப்படுத்தியிருப்பதாகவே நம்மளால் அனுமானிக்க முடிகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை பற்றி பேசலாம். நீரவ் ஷா இந்த படத்துக்கான ஒளிப்பதிவு பண்ணியிருக்கார். நீரவ் ஷாவுடைய கேமரா அப்படியே ஒட்டுமொத்தமாக, அதாவது கோவில்பட்டி பின்னணி, அப்புறம் வந்து முத்துச்சிற்பியாக இருக்கக்கூடிய சசிகுமார், அப்புறம் சுசிலாவாக இருக்கக்கூடிய சைத்ரா, இவங்களுடைய வாழ்க்கையை காட்டும் போது, அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனை பின்னணியில் அவங்க போகும்போது, அதுக்கப்புறம் வந்து பிணவரை காட்சிகளுக்குள்ள வெளியே இருக்கிறது, அப்புறம் வந்து இந்த மாதிரியான எளிய மனிதர்களை காட்டுகிற பொழுது நீரோஷாவுடைய கேமராவும் அந்த பின்னணி அந்த லேண்ட்ஸ்கேப் இருக்கு இல்லையா, அந்த லேண்ட்ஸ்கேப்புக்கெல்லாம் வந்து அந்த கேமரா அழகாக ஈடு செய்யுது. இயல்பாக ஒரு படத்தை கேண்டிட்டாக ஷூட் பண்ண மாதிரியே வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து கேமராவும் இயக்குனரும் டெக்னீஷியன் சேர்ந்து செஞ்ச ஒரு மாயாஜாலம் அப்படின்னு சொல்ல முடியும். நீரோஷாவுடைய கேமரா படத்துக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு துணை செய்திருக்கிறது அப்படிங்கிறப்ப, இதே அடுத்த கட்டத்துக்கு வரப்ப சத்யராஜ் நட்ராஜ் வந்து படத்தொகுப்பாளராக இருக்கார். சத்யராஜ் நட்ராஜினுடைய படத்தொகுப்பு படத்தை ரொம்ப அழகாக சிதைக்காமல் காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்களாம். அப்புறம் வந்து ஷான் ரோல்டன் ஷான் ரோல்டன் வந்து ஏற்கனவே வந்து அவர் ஜோக்கர் படத்துக்கான இசையில் தனித்துவமாக நின்று இருப்பார். அதாவது Raju Murugan, ஷான் ரோல்டன் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேருடைய கோம்போ இருக்கு இல்லையா, அது உண்மையாகவே ஒரு நல்ல புரிதல். ஒரு இயக்குனர் அரசியல் பேசுகிறார் என்றால் அந்த அரசியல் பேசக்கூடிய படத்திற்கு துணை செய்கிறது ஷான் ரோல்டனுடைய இசை அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரே ஒரு பெரிய வேதனை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஜோக்கரில் பார்த்த பாடல்களுக்கான ஒரு சின்ன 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 அடையாளங்கள் எங்கோ ஒரு இடத்துல வந்து இந்த படத்துலேயும் வந்துடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன உணர்வு நம்மளுக்கு எட்டி பார்க்குது. அது தான் மறுப்பதற்கு இல்லை. இருந்தாலும் இந்த படத்தினுடைய ஆர்ஆர் ஓரளவுக்கு பரவாயில்லை. பாடலில் ரெண்டு பாட்டு வந்து யுகபாரதியினுடைய பாடல் வந்து தனித்துவமாக போய் யோசிக்கலாம். எச காத்தா நெஞ்சில நெஞ்சில நீ அப்படின்னு சொல்லிட்டு சத்யபிரகாஷ் பாடி இருக்கக்கூடிய பாட்டு, ஒரு காதல், எளிய மனிதனுடைய உணர்வு எல்லாத்தையும் காட்டக்கூடிய வரிகளோட அந்த குரலும் அந்த பாட்டை வந்து ரொம்ப எங்கேயோ கொண்டு போய் சேர்க்குது. எச காத்தா நெஞ்சில நெஞ்சில நீ அப்படின்னு தொடங்குற பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு மகாலிங்கமும் முத்துச்சிற்பியும் பாடியிருப்பாங்க. அதாவது பிணவரை காட்சியில் ஒரு மருத்துவமனை பேக்டிராஃப்டில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து காட்சியில் வந்து மகாலிங்கம் கூட நடிச்சு இருப்பார். ராசா ராசா வைகுண்ட ராசா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அரசியலை பேசக்கூடிய பாட்டு அப்படின்னே அதிகாரப்பூர்வமாக இந்த பாட்டை சொல்லலாம். பாட்டினுடைய சரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எளிமையாக இருக்கும். அதாவது அந்த கேரக்டர் என்ன, அந்த கேரக்டரைசேஷன் என்ன, என்ன மாதிரியான விஷயங்களை இந்த படம் பேசிகிட்டு இருக்கு, இந்த படத்தினுடைய அரசியல் என்னன்றதை ஒட்டு மொத்தமாக யுகபாரதி தன்னுடைய வார்த்தைகளாலும் ஷான் ரோல்டன் இசையிலையும் அந்த குரல்கள் இரண்டு மகாலிங்கம் அந்த முத்துச்சிற்பியினுடைய குரலும் படத்துக்கு இந்த பாடல் வழியாக வேறு ஒரு விஷயத்தை ஆடியன்ஸுக்கு கடத்துது அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து படத்தினுடைய கேப்டனுக்கு வரலாம். கேப்டனுக்கு முன்னாடி ப்ரொடியூசரை சொல்லிடலாம். ஜெயந்தி அம்பேத்கர் வந்து இந்த படத்துக்கான ப்ரொடியூசராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வெற்றி திரைப்படமாக கொண்டு வருவதற்கு ஒரு தயாரிப்பாளராக என்ன செய்யணுமோ அந்த வேலையை அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறோம். அப்புறம் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்தில் Raju Murugan. பொதுவாக Raju Murugan வந்து எல்லா படத்திலையும் எளிய மனிதர்களுடைய, விளிம்பு நிலை மனிதர்களுடைய வாழ்வியலை சித்தரிக்கக்கூடிய ஒரு அரசியலை பேசுவார். ஏற்கனவே குக்குல வந்து ஒரு பார்வையற்றவர்களுடைய காதலை சொல்லி அதற்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருந்ததையும் நுண் நுட்பமாக சொல்லிட்டு போனவர். அதற்கு பிறகு முழுக்க முழுக்க நேரடி அரசியலே பேசினார். நேரடி அரசியல் பேசும்பொழுது நம்மளுக்கு பார்க்கும்போது அதிர்வை உண்டாக்கியது ஜோக்கர்.
ஜோக்கருக்கு பிறகு ஜிப்சியில் ஒரு பெரிய அரசியல் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடுவில் வந்து ஜப்பான் விட்டால் கூட இந்த படத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான அரசியல், எளிய மனிதர்கள் எப்படி அதிகார வர்க்கத்தால் அடக்கப்படுகிறார்கள், அப்புறம் ஒரு எங்கோ கடைக்கோடியில் இருக்கவங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைத்தால் அவர்கள் எப்படியெல்லாம் மக்களை தங்களுடைய விஷயத்திற்குள் ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போகிறார். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு இயக்குனர் பொதுவாகவே ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞன் ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக ஒரு மாவு தாங்க தொடர்ச்சியாக நான் தோசை சுடுவேன், இட்லி சுடுவேன், அப்புறம் வந்து ஊத்தப்பம் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி மாவு ஒன்று தான் நான் வந்து வெரைட்டியாக கொடுப்பேன் அப்படின்னா அந்த மாவு ஒன்று தானே. அப்போ எல்லாருமே எல்லாம் சொல்லுவாங்க அந்த மாவு ஒன்று தாங்க, அதே மாவு தாங்க அவர் ஓட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ண, ஒரு நாள் தோசை போட்டிங்களா, ஒரு நாள் பூரி போடுங்க, ஒரு நாள் பொங்கல் போடுங்க, ஒரு நாள் வந்து வேறு ஏதாவது போடுங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு ஊத்தப்பம் போடுங்க, நல்லா இருக்கும். ஆனால் ஒரே மாவில் தோசை ஊத்தப்பம் எல்லாம் அடிப்படை வந்து மாவு தானே. ஸோ இந்த மாதிரியான விஷயம் தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு இல்லை Raju Murugan மேலே வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக கூட நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த படம் வந்து அவருடைய முந்தைய எல்லா படத்தினுடைய இருக்கக்கூடிய அடையாளங்களும் காட்சிகளும் சித்தரிப்புகளும் ஒன்றும் வேண்டாம். சசிகுமாரும் சைத்ராவும் வந்து பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க வந்து அவங்களுக்குள்ள காட்சியினுடைய சீன் வைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கோ ஒரு இடத்துல ஐயோ நம்ம ஜோக்கரில் பார்த்த மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒரு தோணும். அப்புறம் அந்த டக்குன்னு அப்படி மறந்துட்டு அப்படி பார்த்தோன்னா குக்கில் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த சீன் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைப்பேன். ஜிப்சியில் பார்த்த மாதிரி ஒரு சீன் இருக்கும். இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாமல் வந்து விடுகிறது யதார்த்த உண்மை. ஏன்னா ஒரு இயக்குனர் தொடர்ச்சியாக படம் பண்ணும்போது தன்னுடைய காட்சியை தன்னுடைய அதே மாதிரி யுகபாரதியினுடைய இந்த பாட்டு கூட எசக்காத்தா நெஞ்சில நெஞ்சில நீ அப்படின்னா சூரக்காத்தா அப்படின்னு சொல்லிட்டு குக்குல ஒரு பாட்டு வரும். ஸோ அந்த பாடல் பின்னணியும் அப்புறம் அவர் மற்ற படங்களில் எழுதின பாடல்களுடைய வரிகளுடைய சில வார்த்தைகளும் இதற்குள்ளும் விரவி வருவது தவிர்ப்பதற்கு இல்லை. ஏன்னா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டும். நம்மளை கூட திருப்பி திருப்பி ஒரே விமர்சனத்தை திருப்பி திருப்பி பேசுகிறோம் இல்லையா, அது வரது இயல்பு தான். ஆனாலும் ஒரு விமர்சனமாக பார்க்கும்போது இதையெல்லாம் தவிர்த்தால் மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எண்ணமும் எதிர்பார்ப்பும். இந்த படம் வந்து உள்ளபடியாகவே பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக அரசியலை எளிய மனிதர்களின் குரலாக உரக்கச் சொல்லியிருக்கிறது. படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கறதன் மூலமாகத்தான் இந்த மாதிரியான படைப்பாளிகளை நாம் கொண்டாட முடியும். அவங்க அடுத்த காத்திரமான திரைப்படங்களை கொடுக்கறதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாக்கி தர முடியும். சரியா? படத்தை பற்றின விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல போறீங்க? கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.